அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான மந்திரம் உங்களுக்கு இந்த ஆடியோவில் சொல்லப்படுகின்றது. சனிக்கிழமையில் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொன்னால் போதும், பல அற்புதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கிரக தோஷம் நீங்கி, அது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்க இந்த மந்திரத்தை சனிக்கிழமை காலை காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது சொல்ல வேண்டும். காகத்திற்கு உணவு வைக்கிறது பிஸ்கட் வைக்கலாம், அல்லது நீங்கள் சமைத்த உணவுகளை வைக்கலாம். பிஸ்கட் வைப்பதாக இருந்தாலும் சின்ன சின்ன துண்டுகளாக வச்சுருங்க. சமைத்த உணவு வைக்கிறதா இருந்தால் ஒரு சின்ன தட்டு அல்லது ஒரு வாழை இலையில் வைத்து நீங்கள் வைக்கலாம். பக்கத்திலே கொஞ்சம் தண்ணீர் வைத்து விடுங்கள். அவ்வாறு காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுது காகத் வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை ஒருமுறை சொல்லிவிட்டு வையுங்கள். சனீஸ்வர பகவானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். சுவாமி, எங்களால் இந்த சமஸ்கிருத மந்திரம் சொல்ல முடியல அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க ஓம் சனீஸ்வராய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி காகத்திற்கு சாதம் வையுங்கள். சனிக்கிழமையில் நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது அறக்கட்டளையின் சார்பாக நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற்று நவகிரக தோஷங்கள் நீங்க இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. அதை போல குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற குலதெய்வ உபாசனை வகுப்பு இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இந்த வகுப்புகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.